நேற்று ஈவினிங் அத்தை எனக்கு வெளியே போகிற வேலை இருக்குது, நீ வீட்டை பார்த்துக்கோ, வீட்டில் யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. நான் இறங்கி வரப்போ ஒரே சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு. என்னென்னு வந்து பார்த்தா என் ஹஸ்பண்ட் வந்து மசாலா பூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படின்னா உனக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. வலுவமாக நான் உடனே மசாலா பூரியை கலக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸு. காலையிலே மாடியிலேருந்து பூ பறிச்சுட்டு வந்தாங்க. கவனிக்கவே இல்லை. சரி த கட்டி தலையில் வச்சுருவோம், வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கட்டி தலையில் வச்சோடனே ஒரு அழகாக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பாப்பாவுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி தான் வச்சு கொடுத்துருந்தேன். அத்தை மாவு அரைச்சி வச்சுருந்தாங்க. தினைக்கும் பாலாற்றி கொடுக்குறனால இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி வச்சுட்டு அப்படியே காஃபி போட்டு எல்லாருமே குடிச்சாச்சு. சோபாவில் இடம் கேட்டு டோனி பாய் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் நான் கொடுக்கவே மாட்டேன்னு அடிச்சிட்டேன்னா அதனால் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தான். நைட்டு சாப்பாட்டு காலைல வச்ச கடப்பாக இருந்துச்சு. வடிவேல் ஊத்தாப்பம் போட்டு எல்லாருமே ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அதுக்காட்டி அத்தையும் வந்துட்டாங்க. அத்தைக்குமே செஞ்சு கொடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.